அம்மா வாங்க.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்திருக்கிறதுல, ரொம்ப நன்றி. என் பேர் lakshmipriya. நான் பேசிக்கலாக சேலம் மாவட்டத்தில் இருக்கேன், ஊரில் தான் இருக்கோம். சண்முகம் அண்ணா வந்து இந்த 3 முகாம் நடத்தும் போது வந்திருந்தோம். நானும் என் தங்கச்சியும் வந்திருந்தோம். அங்கே வந்துட்டு இந்த இடத்துல இருந்து எனக்கு ஒரு ரொம்ப கனெக்டிவிட்டி. உண்மையை சொல்ல போனால் ஏதோ ரொம்ப வருஷம் நான் இங்கே தான் இருந்துட்டு ஏதோ குறுக்க போயிட்டு வந்த மாதிரி ஒரு 30 வருஷம் எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. திரும்ப பழையபடி இங்கே வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டதுனால இங்கே ஒரு வீடு வாடகைக்கு பார்த்துட்டு கிளினிக் அங்கே ஆக்சுவலாக சேலமில் வச்சுருந்தோம். அப்புறம் இங்கே மாற்றி இந்த இதில் ஆரம்பிக்கிறேன். நான் படித்தது வந்து கம்பம் அகாடமி. அது வந்து டாக்டர் ஃபஸ்லூர் ரஹ்மான் அவர்கிட்ட இருந்து வந்தவங்க, அவங்க ஆரம்பிச்சது. ப்ராப்பராக ஜெயின் யூனிவர்சிட்டியோட டைஅப் வச்சுருந்தாங்க. இது வந்து யூனிவர்சிட்டியில் நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்க வந்து ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி எக்ஸாம்லாம் முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்து அகாடமி லெவலில் பேசுகிறது. நம்ம உடம்பு சம்மந்தப்பட்டதுன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஐயாக்கெல்லாம் நல்லாவே தெரியும்.
ம்.
அக்குபங்சர் வந்து ஒரு மருந்தில்லா மருத்துவம்.
ம்.
இதுக்கு வந்து நம்ம சொல்கிற மாதிரி உணவை சரி பண்ணாலே போதுங்கிறது தான் இதோட அடிப்படை கோட்பாடு. எல்லா மரபு வழி மருத்துவமுமே அடிப்படையில் உணவை தான் மெயினாக பேசும். வேற உடம்பு வந்து தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். உடலே மருத்துவங்கிறது தான் அதோட கோட்பாடு. உடம்புக்கு தேவையானதை தேவையான போது அது என்ன கேட்குதோ அதை கொடுத்தோம்னாவே உடம்பு வந்து தன்னை சரி பண்ணிக்கும்.
ம்.
நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில நம்ம இப்ப மாத்தி மாத்தி சிக்கலை உருவாக்கும் போதுதான் உடம்பு வந்து அதை சரி பண்ணிக்கிறது. நம்ம நோயின்னு பேர் வச்சிருக்கிறது எதுவுமே நோய் கிடையாது. உடம்பு தன்னை சுத்தம் பண்ணிக்கிறதும் கழிவை வெளியேற்றத்துக்கு பேரான தொந்தரவுக்கு மற்றவங்க வச்சிருக்கிற பேர் நோய்.
நன்றிங்க.
ஆனா ஆக்சுவலா அது உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தாங்கிறத பேசிக்கிறது. ஸோ அக்குபஞ்சரோட தத்துவம் வந்து அதுதான். அடிப்படையில் உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்கும். அதுக்கான மாற்றம், வாழ்வியல் மாற்றத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்றதை சொல்லிடுறாரு.
ஆ சரி.
கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அக்குபஞ்சர் வந்து சைனீஸ் மருத்துவம். அதில் உடம்புல நம்மளோட உயிர் ஆற்றல், அந்த உயிராற்றல் தான் சரி பண்ணுது. அதுக்கு துணை போறதுக்காக அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ், உயிராற்றல் பாயிண்ட்ஸ், சேனல்ஸ் எல்லாம் உடம்பு ஃபுல்லாக போட்டு.
மருந்து மாத்திரை தேடுறத விட இது கொஞ்சம் பரவாயில்ல. புள்ளியை பாயிண்ட் வச்சு ஏதோ குத்துறாங்க அல்லது அழுத்துறாங்க, இது கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் மக்கள்லாம் இது பண்ணுனா டாக்டர்கிட்ட ஆஸ்பத்திரி போகிறத விட செலவும் குறைவு தான், பக்க விளைவும் கிடையாது. அதனால் அதுவும் தலைவர்லாம் சொல்லி அதுவும் உங்கள் இதில் முகமத்திலே மருந்து சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குதுன்னு இங்கே என்கிட்ட பல பேர் சொல்லியிருக்காங்க.
உணவே மருந்து எங்களுக்கு.
ஆமாம், நானும் இங்கே கிராம செயலாக இருக்கும்போது ஒரு பாய் தான் தர்மபுரம் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு, ரோட்டு மேலே வீடு.
சிபிஎம் சிபிஎம் ரசூல் முகமது.
அவர்
ஆக்சுவலாக இந்த இடமே ஒரு பாயிட்டு இருந்தது. அவர் பேர் என்னங்க?
இவர் பாய் பேர் ஞாபகம் இல்லை, வாழைக்குளத்தில் இருந்தார்.
சரி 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 சரி.
அவர்கிட்ட இருந்தால் விலைக்கு வாங்கினது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
நன்றிங்க.
பெருகட்டும் மருந்து இல்லாத மருத்துவம் உலகத்தில். வாழ்த்துக்கள்.
அப்படியே நீங்க ஒரு வாங்க.
ஐயா வந்து இவரோட அண்ணன் மு. ராமகிருஷ்ணன், அவங்க தான் அந்த உலக nalvaazhvu ஆசிரமத்தோட ஃபவுண்டர். ஆக்சுவலாக அந்த உலக nalvaazhvu ஆசிரமங்கிற பேர் தான் முதல்ல இருந்தது. ஏன்னா அப்போ அவர் கல்யாணமே ஆகலை. பையன் பிறந்ததுக்கப்புறம் அவர் பேர் nalvaazhvu, அவரோட அந்த தேங்காய் பழத்தோட குருநாதர் பாண்டுரங்கன். அதனால் அது ரெண்டையும் இணைத்து அவர் பேரே nalvaazhvu Pandurangan. So அவர் பிறந்ததுலேருந்து முழுமையாக அந்த இயற்கை உணவில் தான் பெரும்பகுதி இருந்துக்கிட்டு இருக்காரு.
அருமை.
அதுக்கப்புறம் அவர் மருத்துவராக BNYS படிச்சுட்டு இப்போ வந்து அது ஒரு நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டலாகவும் இணைந்து கொண்டு இருக்காங்க.
ஸோ அவங்க சொன்ன மாதிரி இந்த மருந்தில்லா மருத்துவங்கிறது ரொம்ப ஒரு அருமையான ஒரு கான்செப்ட்டு. ஸோ நம்ம அந்த இயற்கை மருத்துவமும் அதை சார்ந்தது தான். நம்ம அந்த இயற்கையில் வந்து நம்ம உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அதுக்கு அதோட அலைடு மருத்துவம்னு சொல்லுவோம். அதை சார்ந்த மருத்துவங்களில் இந்த ஆயில் மசாஜ், அக்குபங்சர், அக்குப்ரெஷர், அந்த மாதிரி பிராணிக் ஹீலிங், அந்த மாதிரி இந்த ரேக்கி, அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அந்த இயற்கை மருத்துவத்தோட நம்ம நல்லா ஒத்து போகக்கூடிய ஒரு இணைந்து வரக்கூடிய ஒரு மருத்துவ முறைகள் அதெல்லாம் வந்து. ஸோ அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கிராமப்புற மக்களுக்கு வந்து இதை பற்றி அவேர்னஸ் கம்மி தான். ஸோ அதனால் அதை கிராமத்தை செலக்ட் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப அருமையான முயற்சி. ஸோ இந்த மாதிரி கிராம மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு நம்ம தான் ஏற்படுத்தணும் முதல்ல.
கிராமத்துலேருந்து போனதே கிராமத்துக்கு மறுபடியும் கொண்டு வரணும்.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் சொன்னதா முதல்ல நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம். மருதமே நம்ம உருவாக்கினதா, காட்டை அழிச்சு ஆத்தொட்டி வயலாக உருவாக்கி கொண்டு வரோம். இப்போ மறுபடியும் காட்டை நோக்கி வரணும் அப்படிங்கிறதா நகர மக்களை மெயினாக.
மறுபடியும் இங்கே கொண்டு வரோம்.
இப்போ நான் என்னோட ப்ரோக்ராமோட மைய நோக்கமே
இந்த கிராமம் வந்து கிராம மக்களே மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
அதுதான். முதல் நகரத்து மக்கள் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ கிராம மக்கள், ஓ நகரத்துலேருந்தே இங்கே வர்றாங்கன்னா அப்போ நம்ம ஊரில் ஏதோ இருக்குது, நம்ம ஏன் வெளியே போகணும்.
கிராம மக்களை வர
போகணும்.
ஆமாம், அது இப்போ தான்
அதனால தான் நான் என்ன ஏன் கிராமத்துக்குள்ளே வந்து பேசலைன்னா, முதல் நகர மக்கள் ஒரு 5-6 பேர் இங்கே குடும்பமாக இங்கே வசிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம கிராமங்களில் ஸ்கூலில் முதல் ஆரம்பிப்போம் இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது.
வர ஆரம்பிக்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தா சம்மங்குளத்து மக்களே நிறைய வராங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்களை ஹோட்டலே ஒரு 4-5 பேர் ஏறி வராங்க.
அது மாதிரி உள்ளூர் மக்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவேர்னஸ் வர ஆரம்பிக்குது. சரி, அந்த மாதிரி ஒரு எளிமையாக ஒரு இது மாதிரி அக்குபங்சர் மருத்துவம்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் இந்த முயற்சி எடுத்த உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது இந்த மையம் வந்து சிறப்புற வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஒரே நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மருந்தில்லா மருத்துவங்கிறது கிரேட். அதாவது நோய் இல்லை அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா? ஒரு நோய் வந்து மருத்துவ பேர் அப்படி சொன்னாங்க தெரியுமா? உண்மையிலே அது கிரேட்டான விஷயம். என்னன்னா, அக்குபஞ்சரை பற்றி எனக்கு கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் நான் அதுலேருந்து கற்றுக்கிறேன். அதாவது ஒவ்வொரு பாயிண்ட்ஸில் அவங்க சொன்ன மாதிரி இது பண்ணுவாங்க. இந்த மூலமாக வந்து உடம்புல உள்ள செயலற்ற உறுப்புகளை கூட செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற முறை தான் இது.
ஆ சரி.
அது வந்து அதாவது இது வந்து நேச்சுரலாகவே செயல்படுத்துங்கும்போது ரத்த ஓட்டத்தை வந்து சீராக கொண்டு போய் அதனுடைய இதை க்ளீன் பண்ணுற ஒரு வேலை தான் இந்த வேலை.
வாங்க. ஆமா, கழிவு நீக்கம் பண்றது.
கழிவு நீக்கம். அந்த க்ளீன் பண்ண நம்ம பாடியை நம்மளாவே இயற்கையாகவே க்ளீன் பண்ணுற வேலை தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இது வந்து அதாவது இந்த ஊருக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு உள்ளூர்
நீங்க மக்கள்கிட்ட வந்து இதை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா வந்து ஜென்ரலா
கண்டிப்பாக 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 இது என்னோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அவங்க வாழ்வியல் மாற்றத்துக்கான
சரி.
அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம்.